Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம வீட்டில் மகாலட்சுமி நிலையாக தங்க செல்வ கடாட்சம் என்றென்றும் நிலைத்திருக்க பெண்கள் செய்யக்கூடாத தவறுகள் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். மகாலட்சுமியும் அந்த லக்ஷ்மி கடாட்சமும் நமது வீட்டில் நிரந்தரமாக தங்க வேண்டும் அப்படின்னா அது கண்டிப்பாக அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களின் கைகளில் தான் இருக்கின்றது. அதனால் பெண்கள் செய்யக்கூடாத அந்த தவறுகளையும் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் அப்படின்றதையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு வீட்டின் சந்தோஷத்திற்கும் நிம்மதிக்கும் மகிழ்ச்சிக்கும் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் தான் முக்கியமான காரணம். அப்பேற்பட்ட பெண்களை அந்த வீட்டில் கௌரவமாக நடத்த வேண்டும். எந்த வீட்டில் பெண்களுக்கு அந்த கௌரவம் இல்லையோ அந்த வீட்டில் மகாலட்சுமி வாசம் செய்ய மாட்டாள். எந்த வீட்டில் பெண்கள் சிரித்து கொண்டு சந்தோஷமாக இருக்கின்றார்களோ அங்கு மகாலட்சுமியாகிய அந்த திருமகள் நமது வீட்டில் நிலையாக குடியேறுவாள். அதனால் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் எந்த குறையுமே எண்ணிக்கொண்டு ஓயாமல் கண்ணீர் விட்டபடி நமது இல்லங்களில் கண்டிப்பாக இருக்கக்கூடாது. என்ன இல்லையோ குறையோ அதை ஓயாமல் நினைத்து கொண்டு அழுது கொண்டும் இருக்கும் பொழுது அந்த வீட்டில் மூதேவி குடியேறுவதற்கு நாமே வழியை காட்டுவது போல இருக்கும். அதனால் பெண்கள் எப்பொழுதும் கண்ணீர் விடக்கூடாது. அதே போல் அதிக அளவுக்கு கோபமும் அந்த ஒரு வம்பு இழுத்து சண்டையிடக்கூடிய அந்த பெண்கள் வாழும் இல்லங்களிலும் மகாலட்சுமி நிச்சயமாக வாசம் செய்ய மாட்டாள். அதனால் பெண்கள் அந்த முன்கோபத்தை குறைத்து பொறுமையாகவும் நிதானமாகவும் அந்த தேவையில்லாத வார்த்தைகளை அபசகுனமாக அந்த வார்த்தைகளை பேசாமலும் கண்டிப்பாக இருக்க வேண்டும். எந்த வீட்டில் கணவனும் மனைவியும் ஒற்றுமையுடனும் சந்தோஷமாகவும் இருக்கின்றார்களோ அந்த வீட்டில் பிரச்சனைகள் கண்டிப்பாக குறைவாக இருக்கும். அங்கு நிச்சயமாக லக்ஷ்மி தேவி வாசம் செய்வாள். அதே போல் பெண்கள் வீட்டில் இப்போ ஒரு சில பொருட்கள் இல்லை அப்படின்னா அதை இல்லை, இந்த பொருள் இல்லை, அந்த பொருள் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடாது. இந்த பொருள் தேவைப்படுகின்றது, அந்த பொருள் வாங்கணும் அப்படின்னு நம்ம அதை நேர்மறையாகத்தான் சொல்ல வேண்டும். ஒருபோதும் இல்லை இல்லை அப்படின்றது அந்த குடும்ப பெண்களின் வாயில் கண்டிப்பாக வரவே கூடாது. அதே போல் பெண்கள் எப்பொழுதும் வீட்டில் தலையை விரித்து போட்டுக்கொண்டு இருக்கக்கூடாது. பூஜை செய்யும் பொழுதும் தலைவிரி கோலத்துடன் பூஜை செய்யக்கூடாது. இன்றைய நவநாகரிக பெண்கள் அந்த பெண் தலையை கட்டுவதே கிடையாது, அப்படியே விரித்து போட்டுக்கொண்டே இருப்பார்கள். அந்த மாதிரிலாம் கண்டிப்பாக இருக்கக்கூடாது. நீங்கள் நகத்தை வெட்டும் பொழுதும் அதை வீட்டுக்குள் அந்த நகத்தை இருந்து வெட்டக்கூடாது, வெட்டி வீட்டுக்குள் போடக்கூடாது. அந்த உதிர்ந்த தலைமுடிகளையும் நமது வீட்டிற்குள் கண்டிப்பாக போடக்கூடாது. இப்படியெல்லாம் செய்யும் பொழுது அந்த வீட்டில் மூதேவி குடியேறி தரித்திரம் ஏற்படும்.
அதே போல் அமாவாசை என்று பெண்கள் எக்காரணம் கொண்டும் எண்ணெய் தேய்த்து தலை முழுகக்கூடாது. இது சாஸ்திரங்களில் முக்கியமாக சொல்லப்பட்டிருக்கின்றது. மேலும் வளையல் அணியாமல் அந்த பெண்கள் இருக்கவே கூடாது. அந்த சுமங்கலி பெண்கள் எப்பொழுதும் இரண்டு கைகளிலுமே வளையல் அணிந்திருக்க வேண்டும். அதை வளையல் அணியாமல் வீட்டில் உள்ளவர்களுக்கு அந்த சாப்பாடு கூட பரிமாறக்கூடாது அப்படின்றது சாஸ்திரத்தில் இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் பூஜை அறையை எப்பொழுதும் சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். தூசி, அந்த ஒட்டடை அதெல்லாம் பூஜை அறையில் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். பெண்களாகிய நாம் செய்யக்கூடிய சின்ன சின்ன தவறுகளின் மூலம் கூட நமது வீட்டிலிருந்து அந்த lakshmi kadatcham வெளியேறிவிடும், லக்ஷ்மி தேவி வெளியேறிவிடுவாள். அதே மாதிரி நீங்கள் செய்யக்கூடிய முக்கியமான விஷயம், உங்கள் வீட்டிற்கு ஏதாவது ஒரு சுமங்கலி பெண்கள் வந்தால் அவர்களுக்கு மஞ்சள் குங்குமம் கண்டிப்பாக கொடுக்க வேண்டும். அந்த குங்குமச்சிமிழில் குங்குமம் வைத்து கண்டிப்பாக அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். அதே போல் நமது வீட்டிற்கு உறவினர்கள் வந்து சென்ற பின் வீட்டை சுத்தம் செய்யக்கூடாது, வீட்டை கழுவக்கூடாது. அதே போல் தங்கம், பொதுவாக இந்த தங்கம் அப்படின்றது மகாலட்சுமியின் அம்சமாக பார்க்கப்படுகின்றது. அதனால் அந்த தங்கத்தை பெண்கள் கால்களில் அணியக்கூடாது அப்படின்றதும் சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கின்றது. திருமணமான பெண்கள் முக்கியமாக வெள்ளி செவ்வாய் அன்றாவது நெற்றி வகிட்டில் குங்குமம் வைத்திருப்பது அவர்களின் மாங்கல்ய பலத்தை அதிகரிக்கும், லக்ஷ்மி கடாட்சத்தையும் உங்கள் வீட்டில் பெருகச் செய்யும், மகாலட்சுமி தேவியையும் உங்கள் வீட்டில் நிரந்தரமாக குடியேறச் செய்யும். ஏன்னா பெண்கள் மங்களகரமாக இருக்கும் பொழுது நிச்சயமாக அந்த வீட்டில் மகாலட்சுமி தேவி வந்து அமர்வாள். அதே போல் நமது வீட்டில் அந்த மாலை நேரத்திற்கு பின் முக்கியமான பொருட்களை எதையுமே யாருக்கும் தானமாக கொடுக்கக்கூடாது. உப்பு, புளி, மிளகாய், அரிசி, ஊசி, கல்லுப்பு, அந்த மாதிரி தயிர், எந்த பொருளையுமே யாருக்கும் கொடுக்கக்கூடாது. இதையெல்லாம் பெண்கள் கடைபிடித்தால் நிச்சயமாக உங்களது வீட்டில் அந்த லக்ஷ்மி கடாட்சமும் மகாலட்சுமி தேவியின் வாசமும் நிச்சயமாக நிலையாக இருக்கும். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ். Thank you.